வணக்கம் மக்களே, ஹாப்பி பொங்கல். போகிக்கு முன்னால் ஆட்டோ ஆட்டோ இருந்தா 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 நாங்கள் போயிடலாம். போகிக்கு முன்னால் கூட்டத்தை கவர் பண்ணலாம் அப்படின்னு வந்துட்டு இருக்கோம். திருவத்திபுரம் நம்ம பஸ் ஸ்டாண்டு டெர்மினலுங்க. இப்போதான் புதுசாக இருக்குது, மாறப்போகுது. கப்பு கடை கரும்புலாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்துகிட்டே இருக்குது, அதை பார்க்க முடியுது. ஏன்னா நாளையிலேருந்தே கொஞ்சம் பேர் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. பேனர்ஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இங்கேருந்தே கூட்டம் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட் போகிற வழி இது. ஆட்டோக்காரனை தான் கொஞ்சம் கொஞ்சம் நிற்பாங்க. பூக்கடை அக்கா கேட்டிருந்தாங்க. பூக்கடையெல்லாம் கொஞ்சம் கூட்டமாக இருக்குது. ரோட் சைடில் கொஞ்சம் டிராஃபிக் கம்மி தான் இன்றைக்கி. எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே முருகன் துணி கடை எல்லாமே ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு ஆர்வமாக மக்கள் போயிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. எல்லா கடையிலையும் சின்ன சின்ன கடைங்க, நிறைய கடைங்க வந்து செய்யாரில் ட்ரெஸ் ஷாப்ஸ்லாம் வந்து நிறைய வர ஆரம்பிச்சதை நம்மளால் பார்க்க முடியும். இங்கே கூட்டமாக வந்து வந்து அண்ணா வணக்கம் வணக்கம், ஹாப்பி பொங்கல்ண்ணா, ஹாப்பி பொங்கல்ண்ணா, ஹாப்பி பொங்கல்ண்ணா, ஹாப்பி பொங்கல். மக்களே எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம சப்ஸ்கிரைபரும் நம்மளோட சார்பாகவும் மெயினாக கூட்டம் தான் கவர் பண்ணிட்டு இருக்கேன். இங்கெல்லாம் ட்ரெஸ் ஷாப்ஸ் மெயினாக வந்து ட்ரெஸ் ஷாப்ஸில் தான் இன்றைக்கி கூட்டம் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஆட்டோலாம் கூட ஃபுல்லாக போகுது. வணக்கண்ணா வணக்கண்ணா. ஆட்டோக்காரண்ணா எல்லாம் நம்ம நண்பர்கள் தான். வணக்கண்ணா, ஹாப்பி பொங்கல்ண்ணா, ஹாப்பி பொங்கல்ண்ணா. மெயினாக பொங்கல் அப்படின்னும் போது ட்ரெஸ்ஸு ஷாப்பு தாங்க. அதனால தான் நம்ம அதுவும் நம்மளுக்கு இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கிறத நம்மளால் அங்கே பார்க்க முடியும். நியூ முருகன். ஆ வாணா வாணா. ஹாய் ஹாய் குட்டி, ஹாய் குட்டி, ஹாப்பி பொங்கல்ரா. வணக்கண்ணா வணக்கண்ணா. ஃபஸ்ட்டு நம்ம நியூ முருகன் கிட்ட வந்துட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கூட்டம் நம்ம போகிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா பொங்கல் செலிப்ரேஷன் அப்படின்னும் போது ஹாய் ஹாய்டா ஹாய்டா குட்டி வாடா, ஹாப்பி பொங்கல்ரா. நம்ம பொங்கல் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா எல்லாமே மெயினாக ட்ரெஸ் ஷாப்ஸில் தான் போகிறது நம்மளால பார்க்க முடியும். உள்ளெல்லாம் போக முடியாது. ஏன்னா நம்ம இன்னைக்கு பிளான் வந்து சேர் ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி இருக்கிறேன். அதனால வெளியிலே அப்படியே அவுட்டர்லேயே எல்லாத்தையும் கவர் பண்ணி காமிச்சிடறேன். மேடம் வணக்கம் வணக்கம் மேடம். ஹாய் குட்டி, ஹாய் ஹாய் குட்டி, hi, happy Pongal. <laughs> Okay okay. இப்பயே பாருங்க கூட்டம் இருக்குது நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா இந்த ஈவினிங் டைம் எல்லாருக்குமே வந்து லீவ் அப்படின்றதுனால ஈவினிங் டைமில் வந்து நம்ம அதுவும் இந்த ஏரியாவில் ரொம்பவே கூட்டம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இங்கே ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ முருகனும் இருக்குது. ஸ்ரீ முருகனும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் ஷாப்ஸ் இங்கேயும் இருக்குது. இந்த ரெண்டு கடையிலே மாமூலாக நிறைய பேர் வாங்குறவங்களாம் இருக்கிறாங்க. அதே நம்மளால பார்க்க முடியும். ஹாய்டா ஹாய்டா, ஹே ஹாய் ஹாய் சொல்லு. ஆ ஓகேடா, சூப்பரா, தேங்க்ஸ்டா. அண்ணா வணக்கம் வணக்கம். பழக்கடை இங்கே அதிகம் வந்து கூட்டம் இதை பார்க்க முடியுது. ட்ரெஸ் ஷாப் தான் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு ட்ரெஸ் ஷாப்ஸ்லேயே வந்து நிறைய பேர் வர்றதை நம்மளால் பார்க்க முடியும். இன்னும் ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்க. ஹாய்டா ஹாய் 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 ஹாய்டா குட்டி ஹாய்டா.
ட்ரெஸ் ஷாப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம செய்யாறில் வந்து அதிகமாகவே ட்ரெஸ் ஷாப்ஸ் வர்றதை நம்மளால் பார்க்க முடிஞ்சிருக்கு. சின்ன சின்ன கடைங்களே வந்து கூட்டம் இருக்கும். இந்த 2 நாள் தான் வந்து பர்ச்சேஸ்லாம் இருக்குது. இது வந்து நம்ம செய்யாறில் வந்து மெயின் ஏரியா அப்படின்னே சொல்லலாம். இந்த பக்கம் எப்பவுமே டிராஃபிக் ஆகும், அதனால கிளியர் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்க்கிங்லாம் வந்திருக்கு. மெயினாக பார்க்கு தான் இந்த ஏரியா. அதனால இந்த இடம் கிளியர் பண்ணதுனால கொஞ்சம் பார்க்கிங் ஃபெசிலிட்டி கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஜீவா மெடிக்கல்ஸ்க்கு ஆப்போசிட்டு நிறையவே டிராஃபிக் ஆகும் இங்கே பொதுவாகவே. ஆனால் வந்து இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே கிளியர் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ரேணுகாம்பாள் பஸ்ஸு செய்யார் டு ஆரணி, இன்னொரு சைடு போகுது, படவேடு ஆரணி போவோம். இந்த பஸ்ஸு ஃபில்டர் பண்ணி அமிச்ச மாதிரி வரும். ஜனங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெஸ் ஷாப்ஸில். Hi bro, hi hi hi. Pongal celebration தான் போயிட்டு இருக்கு. மக்கள் எல்லாருமே வந்து பரபரப்பாக வந்து அங்கே பாருங்க, ஒரு டிராஃபிக்கே இங்கே வந்து டிராஃபிக் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த ரோடு கிளியர் பண்ணாங்க, பட் இந்த ரோடு டிராஃபிக் ஆயிடுச்சு. அதுதான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெஸ் ஷாப்ஸ்லாம் நிறைய இருக்குது. குமரன் மாதிரி சின்ன சின்ன துணி கடைங்கள்லாம் நிறைய இருக்குது. அதனால தான் இங்கே வந்து கூட்டம் இருக்கிறத பார்க்க முடியுது. ஃபுல்லாகவே டிராஃபிக். ஏன்னா இந்த ரோடு வந்து கொஞ்சம் சின்னதாகவும் இருக்கும். வண்டிங்கெல்லாம் ரெண்டு சைட்லேயும் வந்து வண்டியை பார்க் பண்ணிடுவாங்க. அதனாலவே வந்து இங்கே டிராஃபிக் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. Hi, happy Pongal, happy Pongal. ஓகேடா, பாய்டா. ஹாய் ஹாய் குட்டி, உன் பேர் என்ன? என் சேனல் பார்க்குறியா? சேனல் பார்க்குறியா? ஓகே சார், தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா குட்டி. இந்த கடைங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன கடைங்க தான், கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கும். பட் நம்ம தேடி வாங்கணும். Hi sir, hi sir, hi hi. Balaji Thanga Maligai. And இன்னும் நம்ம ரைட் இந்த ஸ்ட்ரைட் ரோடு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செய்யார் அப்படின்றதே சொல்லலாம். எப்பவுமே வந்து நம்மளோட கவரேஜும் வந்து அதிகமாக இருக்கும். செல் ஷாப்ஸு, மற்ற கடையெல்லாம் வந்து கூட்டம் இருக்காது. மேபி நகை கடையில் கூட கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிஆர்கே சூப்பர் மார்க்கெட்டு ஆக்சுவலாக நம்ம செய்யார்லேயே வந்து ஃபஸ்ட்டு இந்த சூப்பர் மார்க்கெட்டு தான் வந்தது அப்படின்னே சொல்லலாம். டிவிஎஸ், ஹோம் ஜுவல்லர்ஸு பாருங்கள், நகை கடையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் இருக்குது, நம்மளால் பார்க்க முடியுது. ஐயங்கார் பேக்கரி. ஏய் குட்டி, ஹாய்டா ஹாய்டா ஹாய்டா, hi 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 hi. Happy Pongal ரா. ஹாய்டா, ஹாப்பி ஹாப்பி பொங்கல் ரா. பார்த்து பார்த்து பாய்டா குட்டி. இதோ இன்னைக்கு வீடியோ வந்து ட்ரெஸ் கடைங்க செய்யாறு அந்த கலெக்ஷன். சென்னை ரெடிமேட்ஸு மார்க்கெட் கிட்டே இருக்குது இந்த கடை. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் இருக்குது, நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து பொங்கலுக்கு வந்து செலிப்ரேஷனுக்கு வந்து இந்த 2 நாளில் எடுப்பாங்க அப்படின்றதுனால கூட்டம் இருக்குது, நம்மளால பார்க்க முடியுது. ஹாய்டா ஹாய்டா ஹாய் ஹாய். இதுலேருந்தே காமிச்சிடுறேன் நான், உள்ளே போக முடியாது, இருக்கிற கூட்டம் இதுலேயே காமிச்சிடுறேன். கலெக்ஷன்ஸ்லாம் போயிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஹாய் ஹாய், ஹாப்பி பொங்கல்ரா, ஹாப்பி பொங்கல்ரா. எல்லாம் பிஸியாக இருக்காங்க எல்லாமே அவங்க இந்த மாதிரி. ஹாய் ஹாய், மேடம் வணக்கம் மேடம், வணக்கம்.
சரிங்களா? ஏய் ஹாய்டா ஹாய்டா ஹாய் ஹாய். யூடியூப் உள்ள வா. நீங்க மேக்கப் போடுறதே வந்துடும். எங்க பாத்தீங்க? பேக்கரிலையா? ஐயங்கார் பேக்கரிலையா? Okay hi. என்னவா யூடியூப் செய்யார் சிவான்னு சொல்லிட்டு வரோம். ஓகே ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்ல.
இல்ல போஸ்ட் கொடுத்தல போட்டோக்கு.
அவன் ஓடுறான்.
அவர் தான் ஓனர், அவர் மட்டும் எடுக்கலாம்.
ஒரு ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லுமா. நம்ம யூடியூப் சேனல் வரோம். அவர் ஷாக் ஆயிட்டேன். இதோ வந்துட்டோமா வந்துட்டோமா. ஏய் யா, ஏய் அவங்களாம் மறைச்சிட்டு இருக்கானுங்க. சரிப்பா சரி, ஓகே ஓகே. ஆஃபர் என்னென்ன போயிட்டு இருக்கு?
1+1 ஆஃபர் பண்ணுங்க.
1+1. ஆ எவ்வளோ சார் ரேட்டு அது?
550லேருந்து 650 1+1 பண்ணுங்க.
ஓகே.
செட்டு 500 ரூபாய்க்கு, ரெண்டு செட்டு 500 ரூபாய்க்கு, மூணு செட்டு 600 ரூபாய்க்கு.
ஓகே.
பேண்ட் அப்படி 1+1 1+1.
பொங்கல் வரைக்கும்.
ஆமாம், பொங்கல் ஸ்டாக் இருக்க வரைக்கும்.
ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் வரலாம். ஓகேண்ணா.
ஸ்டாக் இருக்கு.
சரி சரிண்ணா.
ஸ்டாக் இருக்க வரைக்கும்.
நம்ம சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு என்ன ஆஃபர்?
ஆ இருக்குங்க, வாங்கண்ணா. 10% கொடுங்க, வாங்கண்ணா.
ஓகேண்ணா, ரொம்ப thanks. தேங்க்ஸ்ண்ணா தேங்க்ஸ்ண்ணா. யாரை எடுக்கணும் இன்னும் மறுபடியுமா? வா வா. ஓகேப்பா ஓகேப்பா பாய். செம்ம கூட்டம், பஸ் எல்லாம் கூட்டமாக போகுது, பார்க்க முடியுது. பொங்கல் செலிப்ரேஷன் அப்படின்னும் போது எல்லா மக்களும் வந்து மெஜாரிட்டி வந்து நிறைய மக்கள் கொண்டாடுற ஒரு இந்த பண்டிகை அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இன்னும் இங்கே நம்ம பக்கத்தில் கிராமத்தில் இருக்கலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இங்கே செய்யாறில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவாங்க. அதனாலவே பஸ்ஸஸ் எல்லாமே கூட்டமாக இருக்கும். எல்லாமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க, கேர்ஃபுல்லாக வாங்க. பைக்ஸு அது இல்லாமல் கொஞ்சம் பார்த்து போங்க. நிறைய பேர் ஹெல்மெட் போடுறதில்ல, கொஞ்சம் ஹெல்மெட் போடுங்க. நான் எல்லா வீடியோஸ்லேயும் வந்து கண்டிப்பாக அதை நான் சொல்லுவேன், ஹெல்மெட்ஸ் வியர் பண்ணுங்க அப்படின்னு. பக்கத்தில் கொஞ்சம் தூரம் டிஸ்டன்ஸ் போகிறவங்க கண்டிப்பாக போடுங்க, ஹெல்மெட் போடுங்க, அது கண்டிப்பாக நம்ம சொல்லணும். ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ் ஷாப்பு இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாவாடை மூர்த்தி விநாயகர் கோவிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது இந்த கடை. கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சாட்டின் தான் போடுவாங்க.
சார் கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்குது?
நியூ கலெக்ஷன் நிறைய வந்து.
நியூ கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு. ஆஃபர்ஸ் எதுனா?
ஆஃபர்ஸ்
Hi hi sir. எடுத்துட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துருக்கேன். மறுபடியும் பார்க்கணும். நம்ம இந்த இது பிஸியில் நான் அப்புறமா தான் எடுப்பேன் எப்பவுமே. Okay sir, thank you sir, thank you. Padikkalangal stores இது வந்து எனக்கு தெரிஞ்ச சின்ன வயசுலேருந்தே வந்து நான் இந்த கடையை வந்து பார்த்துருக்கேன். இவங்களுக்குன்ட்டு கஸ்டமர்ஸ் இருக்காங்க. இவங்க கஸ்டமர்ஸ்ன்ட்டு வந்து வாங்குறவங்களாம் இருக்கிறாங்க. கண்டிப்பாக இங்கேயும் வாங்கலாம். நான் கூட வாங்கியிருக்கேன், நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக இந்த பொங்கலுக்கு கண்டிப்பாக நல்ல கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ராயல் கலெக்ஷன்ஸு இது வந்து நம்ம மசூதிக்கு ஆப்போசிட்டில் இருக்குது இந்த கடை. இங்கேயும் கலெக்ஷன்ஸ்லாம் நல்லாயிருக்கும்.
டென்ஷன் கிளப்பாங்க.
வெக்கப்படுறாரு
அவ்வளோதான், ரெண்டு மட்டும்.
இதில் மேட்ச் எடுப்பாங்க. என்ன மாதிரி தண்ணி
மழை சொல்லாரு டேய், போடா. மழை சொல்லி கிடப்பா. அதெல்லாம் உனக்கு மூவி வந்து போனது ஒன்று. இப்போ நான் மச்சான் மூவி ஃபோன் பண்ணுறேன், இந்த மாதிரி ஆசைக்கு நான் பேச மாட்டேன்.
இது சைஸ் சர்ட் இது.
ஏன் உங்களை தான் காவின்னு வரேன், பூஜை முடியுது. ஏன் நல்லா இருக்காடா? நல்லா இருக்குதா? ஆமாண்ணா. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பிரதர் கலெக்ஷன் சொல்லிட்டு இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா கேர்ள்ஸ் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ஸ்பீட் பிரேக்கர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஷாப்பே இங்கே. நம்ம மெயினாக வந்து இந்த லோனா ஸ்ட்ரீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ட்ரெஸ் ஷாப்ஸ் தான் வந்து நிறைய இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இவங்களுக்கு உண்டான கலெக்ஷன்ஸு ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட்டும் வந்து கம்மியாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸும் வந்து நல்லாவே இருக்கும் அப்படின்றத சொல்லலாம். ஏய் பையன்
கொஞ்சம் ஃபோட்டோ தமிழ் கரெக்டாக
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஓகே. வெக்க போகிறான வீடியோ. Hi hi.
ரெண்டே ஷர்ட் தான் இருக்குதா?
இல்லை, கட் பண்ணிக்கணுமா? கட் பண்ணால் போகிறேன். சார் வணக்கம்.
காலேஜ் ஸ்கூலில் பண்ண மாதிரி.
ஆமாம் ஆமாம் sir. Okay sir.
சரி, நான் எடுத்து போட்டு போறேன்.
Happy Pongal, happy Pongal.
Happy Pongal.
Okay, அப்படியே இருங்க. Okay, thanks.